கூசாமல் கூறிய குருவி. The Fearless Sparrow. ஒரு பசுமையான காட்டில் ஒரு சிறிய குருவி வசித்தது. தினமும் அது தன் சிறகுகளை விரித்து உணவுக்காக வானில் பறந்து சுற்றி வந்தது. அதன் வாழ்வு அமைதியாகவும் மகிழ்ச்சியாகவும் இருந்தது. ஒரு நாள் அது ஒரு பழைய மரத்தின் கீழ் உணவுக்காக தேடிக் கொண்டிருந்தது. திடீரென அருகில் புதரில் மறைந்திருந்த ஒரு வேட்டைக்காரன் அதை பார்த்து வலையை தயார் செய்தான். ஆனால் குருவி அந்த அசைவை கவனித்தது. அது கணத்தின் ஒரே அடியில் பறந்து வானத்தை நோக்கி எழுந்தது. வேட்டைக்காரனின் வலை வெறுமனே விழுந்தது. குருவி மரத்தின் கிளையில் அமர்ந்து சிரித்தபடி தன்னிடம் சொன்னது, பயம்தான் ஆபத்தை வரவழைக்கும், ஆனால் தைரியம்தான் தப்பிக்க வழி தரும். அன்றிலிருந்து அந்த குருவி பயமின்றி வாழக் கற்றுக்கொண்டது. தன்னம்பிக்கையோடு அது காட்டின் எல்லா மூலைகளிலும் மகிழ்ச்சியுடன் பறந்தது. பழமொழி: அஞ்சுகிறவனுக்கு அம்பு தப்பாது. அர்த்தம்: பயம் ஆபத்தை வரவழைக்கும், தைரியம் பாதுகாப்பை வழங்கும். கற்பனை: பயப்படாமல் தன்னம்பிக்கையோடு செயல்பட வேண்டும்.
முருகப்பெருமானை நம்பினால் சேனலை லைக் செய்யவும், உங்கள் எண்ணங்களை கமெண்ட் செய்யவும், வீடியோவை பகிரவும் மற்றும் சேனலுக்கு குழு சேரவும்.